அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு brand new Dio எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் brand new பைக் தான் வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்காகவே brand new பைக் இறக்கி இருக்கிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி brand new பைக் ரெண்டு நிக்குது, எப்படி எப்ப வந்தது, என்ன மாதிரி?
இது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்த மாடல்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருட மாடல்.
இருபத்தி அஞ்சு இந்த இந்த வருஷ மாடல் Honda Dio.
ஆ ஹொண்டா Dio என்ன? Honda டியோக்கு தானே மார்க்கெட்டும் கூட.
மார்க்கெட்டும் கூட.
ஓகே, brand new நீங்கள் இறக்கி எத்தனை காலம், என்ன மாதிரி போகுது?
இறக்கி இப்போ ஒரு மாசம் ஆயிட்டு நாலு பைக் இறக்கல நாங்கள்.
ஆ நாலு பைக் இறக்கினீங்களா?
பைக் போகுது இல்லை பெருசா. அந்த மற்ற மாடல் மாதிரி இது மார்க்கெட் இல்லை.
ஆ உங்களை வந்து அந்த செகண்ட் ஹேண்ட் டியோக்கள் மாதிரி இந்த பைக்கு கொஞ்சம் மார்க்கெட் இல்லையா?
அந்த மாடல் மாதிரி இது வடிவம் இல்லை, மற்ற கொஞ்சம் மார்க்கெட் கூட சவுண்ட் எல்லாம் கூட இது கொஞ்சம் வித்தியாசம்.
என்ன இப்ப வர வாகனங்கள் எல்லாம் வந்து பம்மாத்து வாகனங்கள்.
அப்படி வாகனங்களோ
முந்தி வந்த வாகனங்கள் இரும்பு கட்டையல் மாதிரி இருக்கந்தான்.
இரும்பு கட்டைகள். ஆ ஆ ஆ அது வடிவம் மற்றது இது கிரேசியா மாடலை கொப்பி பண்ணி அடிச்சிருக்காங்க.
அந்த இன்ஜின ஆ கிரேசியா மாடல்ல வந்திருக்கு.
ஆனா ஆனா கிரேசியா மாடல் இல்ல, அதே மாடலை கொப்பி பண்ணி அடிச்சிருக்காங்க.
ஆ கிரேசியான கொப்பின்னு சொல்றாங்க இப்போதைய டியோவை.
நல்லா கிரேசியா நிக்குது, அது நல்லா இருக்கு. நல்லா இப்ப என்ன சொல்லுங்க?
பைக் சொல்லுவாங்க.
ஓ
இப்ப வர வாகனங்கள் என்ன இன்ஜின் பொடி எல்லாம் பம்மாத்து போடக்கு. என்ன பம்மாத்து போடக்கு.
ஆமாட்டோ.
இது எப்படி உங்களுக்கு ஓடுதா? எடுத்து
இது நாங்கள் எடுத்து ஒரு மாசம் இப்ப நாலு பைக் எடுத்து நாங்கள் ரெண்டு பைக் கொடுத்துட்டு ரெண்டு பைக் போகுது இல்லை, அப்படி நிக்குது.
என்னென்ன brand new எடுத்து ஒரு மாசம் ஆகியும் போயில்லையா?
செகண்ட் ஹேண்ட் பைக் எங்கட போகுது? ஒரு நாளைக்கு மூன்று பைக் நாலு பைக் போகுது, இது போகுது.
ஆ செகண்ட் ஹேண்ட் பைக் போற மாதிரி இது ஓட்டம் இல்லையா?
இது ஓட்டம் இல்லை, ஓட்டம் இல்லை.
அப்ப உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் பைக்குக்கு தான் எப்பவுமே டிமாண்ட் இருக்கு.
எப்பயுமே டிமாண்ட் போய் கொண்டிருக்கு,
அந்த பழைய பைக்குகளுக்கு ஒரு தனி மார்க்கெட் இருக்குன்ற மாதிரி செகண்ட் ஹேண்ட் பைக் நல்லா ஓட்டம் ஓடுது உங்களுக்கு.
மார்க்கெட் இருக்கு. அது எங்கட சனத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து அந்த மாடல் தான் வேணுமென்று கேட்கிறாங்க.
ஆ அப்ப
ஆனா அந்த அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மாடல் எடுத்து ஓடி பார்த்தா தானே சனத்துக்கு முதல் தெரியும்.
ஓகே ஓகே ஓடிப்பாத சும்மா சும்மா இப்ப இப்ப என்ன சொல்லுவாங்க, சோசியல் மீடியா பாத்துட்டேன்னா வாய்க்கு வந்தபடி கண்டதையும் காய்ச்சிட்டு போலாம்.
ஓட்டுல எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபது ஆஹ் காய்ச்சிட்டு போவாங்களோ?
மற்ற நினைக்கிற மாதிரி கம்பெனியில இன்றைக்கு இன்றைக்கு எனக்கு brand new Dio வேணும்னாலும் எடுத்துக்கொள்ளலுமா?
ஓ எடுக்கலாம்.
கம்பெனியில எடுத்துக்கொள்ளலுமாண்டா இல்லையேட்டானோ பொறுக்கையா வாரேன் அண்ணன்.
கம்பெனியில எடுத்துக்கொள்ள இயலாது.
ஆ அண்ணன் இன்றைக்கு எனக்கு brand new இன்றைக்கு Dio வேணும், இன்றைக்கு brand new பைக் வேணும்னா நான் நான் கம்பெனியில எடுத்துக்கொள்ளலாமா?
ஆ இன்றைக்கு வேணும். ஆ ஆ கம்பெனியில எடுத்துக்கொள்ள இயலாது.
கம்பெனியில எடுத்துக்கொள்ளலாம்.
கம்பெனியில கேட்டால் ஆயிரம் பேருக்கு மேல புக்கிங் சொல்றாங்க.
ஏனென்றா வவுனியால எண்ணூறு பேர், கிளிநொச்சியில ஆயிரம் பேர், இப்படி எல்லா கம்பெனிலையும் டியோண்டா நாங்க
ஆயிரம் பேர், யாழ்ப்பாணத்துல ஆயிரத்தி ஐநூறு பேர் என்று சொல்லி ஆக்களை பேசாக்குறாங்க. ஆக்களை புக்கிங் பண்ண வச்சு ஆக்கள் காலத்தை டிலே ஆக்குறாங்க.
ஆக்கள காலத்தில் இல்லையா எப்படி ஆயிரம்?
ஓ கடைசியா பைக் எடுத்த பாடு இல்ல ஆயிரத்துக்கு மேல.
ஓகே
இப்ப வார பைக் வந்து ஆறு பைக் அப்படித்தான் வருது கம்பெனிக்கு.
ஆயிரம் பேருண்டா அப்படி ஒன்றரை வருஷமா அவன்.
ஆறு ஒரு மாசத்து ஒரு மாசத்துல ஆறு பைக் தான் வருது கம்பெனிக்கு.
ஓகே
அப்ப ஒரு மாதத்துல இப்ப ஆயிரம் பேர் புக்கிங் வருது, யாருக்கு அந்த ஆறு பைக்கை கொடுக்குறது?
ஆறு கொடுக்குறது
ஆஹ் அதால இப்ப புக் பண்ணி ஆக்களை இது பண்ணி டிலே ஆக்கி ஆக்கள் காசை வீணாக்குறாங்க.
ஆக்களோட காசை வீணாகிறாங்க.
ஆஹ்
மற்றது என்ன பிரச்சனைனா இப்ப நார்மலா இப்ப கம்பெனியால பைக் வாரத்துக்கு காலம் எடுக்குது.
காலம் எடுக்குதோ.
அந்த காலம் மட்டும் நாங்க பைக் பண்ணலாம் தானே.
ஆஹ்
இப்ப சாதாரணமா பைக்ன்றது ஒரு மனுஷன் அத்தியாவசிய கடமை,
எல்லாருக்கும் புதுசா சரியா சொல்லிட்டேன், புதுசா ஓடணும் தான் எல்லாருக்கும் மக்களுக்கு விருப்பம்.
அது சரி.
ஆஹ்
ஆனா நினைச்ச உடனே இன்றைக்கு பைக் வேணும்னா போய் எடுக்கலாம்.
எடுக்கலாது எடுக்கலாது எடுக்கலாது.
ஆனால் அந்த பைக்கை நீங்க கொடுக்குறீங்களா?
அந்த பைக்கை நாங்க கொடுப்போம், பிரச்சனை இல்லை.
ஆஹ் நீங்க கொடுக்குறீங்க.
ஓ நாங்க கொடுப்போம், புக்கிங் ஒன்றும் இல்லை எங்களுக்கு.
அப்ப உங்களுக்கு புக்கிங் ஒண்ணும் இல்ல, புக்கிங் இல்லாம நீங்க கொடுக்குறீங்க.
புக்கிங் இல்லாமலுக்கே நாங்க கொடுப்போம்.
வாழ்த்துக்கள். இப்படி ஒருத்தரும் இப்படி சேவையை செய்யல.
ஆ
ஏன்னா கம்பெனியே புக்கிங் போட்டு தான் பைக் கொடுக்கல, நீங்க புக்கிங் இல்லாம கொடுக்குறீங்க.
ஆ Brand new.
அதே பிராண்ட் ஆனா brand new இப்ப நீங்கள் இப்ப பெரும்பாலான மக்கள் மத்தியில கொஞ்சம் செல்வாக்கு செலுத்தல, செல்வாக்கு செலுத்தாம இருக்குது என்று கொஞ்சம் டிமாண்ட் இல்ல.
செலுத்த இல்லாத டிமாண்ட் இல்லாத இருக்கிறதால
பாவித்த செகண்ட் ஹேண்ட் பைக்குக்கு தான் நல்ல ஒரு டிமாண்டா போய்கிட்டு இருக்கு.
டிமாண்ட் இருக்குது.
ஓகே ஓகே. இது வந்து என்ன மாதிரி டிஎக்ஸ் மாடல் டிஜிட்டலா?
இது வந்து ஆஷ் கலர்ல வந்திருக்குது, டிஜிட்டல்
ஓகே, இது ஆஷ் கலர், இது சிவப்பு கலர்.
சிவப்பு கலர்.
இந்த ரெண்டுமே உங்கள்ட்ட அவைலபிளா இருக்குது.
நான் ஆறு நின்றாது, பட் ரெண்டு தான் நிக்குது. நான் நாலு போயிட்டு இது ஒரு மாதமா போகாம ரெண்டு நிக்குது.
ஆ ஓகே ஓகே. பாரன், இது வந்து ஒரிஜினலா இந்தியன்ல இருந்து வருதா?
ஸ்ரீலங்காவில அசம்பிள் பண்ணி ஒரிஜினலா இந்தியாவில இருந்து கொண்டு வந்து பண்ண இருக்குது.
அசம்பிள் பண்ணியா வருது? ஓகே ஓகே. ஆ இதுக்கு வந்து டிஸ்பிளேக்கும் இல்லையா? அதே மாதிரி இந்தியாவில ஒரு டியோ நிக்குது.
அது கிரேசியா, இதுதான் கிரேசியா.
இது நம்பர் பிளேட் வந்திருக்கு இந்த மாதிரி.
இதே மாடலுக்கு தான் அதை கொப்பி பண்ணி அடிச்சிருக்காங்க.
அண்ணா நான் டியோன்னு நினைச்சிருந்தேன் இத.
இது இது கிரேசியா, இது இது டியோ இல்ல, இது கிரேசியா.
அப்ப டியோ இல்லையா இது? ஏன் ஏன் முன்னுக்கு ஹொண்டான் இருக்கு வந்து.
கொண்டாண்டு இருக்கிறது கிரேசியா. அந்த ஒன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இது, அது ஒன் டென்னு அடிச்சிருக்காங்க.
ஓ ஆ அப்ப நான் நினைச்சேன் இதுவும் இது ஒரே பைக் உண்டு.
அப்படியா? இது வேற, அது வேற.
அது வேற இது வேறயா?
இது ஏற்கனவே வந்த மாடல், இதே மாடலை தான் அது கொப்பி பண்ணி அடிச்சிருக்காங்க.
இத இதுண்ட கொப்பி தான் அதான்.
அது ரைட்.
ஓகே ஓகே. இப்ப இந்த ஐபோனோட கொப்பி மாதிரி அந்த சில சில போன்கள் வருது.
அப்படியே செஞ்சிருக்காங்களோ?
அப்படி என்ன இந்த இந்த பைக் ஆ இது இந்த வடிவக்கே அது இல்ல.
ஓ, ஆனா இதுல வடிவுக்கு அது இல்ல, பைக் கட்ட அது இல்ல.
இப்ப நார்மலா இந்த டியோவையும் பாருங்க, brand new டியோவையும் பாருங்க, இதுண்ட லுக்கையும் பாருங்க. அதே மாதிரி பழைய டியோ இருக்கு. என்ன இந்தியால பழைய டியோ எப்படி ஒரு லுக்கிங்க தருதுன்னு பாருங்க.
ஓ, பழைய டியோ இருக்கு.
உண்மையிலேயே பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு, நல்ல ஒரு அழகா இருக்கு பாருங்க. இது இன்ஜின் பலப்பு பொடி பலப்பு எல்லாம் அப்படி என்ன?
இதெல்லாம் நூற்றுக்கு நூறு உரண்டி பண்ணி கொடுக்கலாம்.
இப்ப இன்ஜின் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணா சும்மா அந்த மாதிரி தான் இருக்குமா?
ஸ்டார்ட் பண்ணா சுமூத்தா தான் இருக்கும். அஞ்சு வருஷத்துக்கு கை வைக்காம ஓடலாம்.
அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி brand new சவுண்ட் என்ன மாதிரி இருக்கு?
அது சவுண்ட் கொஞ்சம் கூடுதலா இருக்கு அண்ணன்.
ஆஹ் உங்களோட அனுபவத்துக்கு சவுண்ட் கொஞ்சம் கூடுதலா இருக்கா?
ஓ
ஓகே, நாங்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் பாக்கணும் பக்கமா இருக்கு. கொஞ்சம் நாங்கள் உள்ளுக்கு எடுத்து சவுண்ட் ஸ்டார்ட் பண்ணி காட்டுவோம், கட்டாயம் காட்டுவோம்.
ஓ காட்டுவாங்க. ஆ,
இப்ப இந்த brand new பைக்ல என்னென்ன விஷயம் இருக்கு, என்ன மாதிரி என்ன மாதிரி கொடுக்குறீங்க அப்படி?
இது வந்து இஎஃப்ஐ மாடல்ன்றாங்க.
ஓகே.
இதுல வந்து பெட்ரோல் டேங்க் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. அந்த பின்னுக்கு
ஆ பெட்ரோல் டேங்கல் இந்த இங்கால கொஞ்சம் எல்லாம் அந்த
மற்றது இந்த இருக்கிற இதுகள் எல்லாம் உள்ளக்கெல்லாம் பாருங்களேன், ஃபுல் இதெல்லாம் டாக்குமெண்ட்ஸ்கள் டிஃப்ரெண்ட் கொஞ்சம் வித்தியாசம்.
ஆ கணக்கு டிஃபரெண்ட்கள் இருக்கு.
கிரேசியா மாடல கொஞ்சம் வித்தியாசமா அடிச்சிருக்காங்க.
ஆனா அந்த
ஆனா மொழியெல்லாம் பழப்பு இல்லை, உறுதி இல்லை, பழப்பு இல்லை.
பொடி பலப்பு இல்ல. இங்க இங்க இந்த பொடியையும் தட்டி பாருங்க, இந்த பொடியையும் தட்டி பாருங்க.
தட்டி பாருங்க, உங்களுக்கு விளங்கும். உங்களுக்கு
நீங்க வந்து நீங்க வந்து பைக் எடுக்க வாரீங்கன்னு சொன்னா brand new என்ன வித்தியாசம் வந்து பாருங்க. அதே மாதிரி செகண்ட் ஹேண்ட் பைக்குக்கும் என்ன வித்தியாசம் வந்து பாருங்க. ரெண்டுக்கும் இன்ஜின் பலப்பு அப்படி இருக்கு, பொடி பலப்பு அப்படி இருக்கு, எல்லாத்தையும் பாருங்க.
ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாலே இன்ஜின் பழப்பு பார்த்தாலே தெரியும். ஓ,
எல்லாத்தையும் பார்த்தா தான் உங்களுக்கு கட்டாயம் வித்தியாசம் இல்லைங்க. செக் பண்ணி பாருங்க முதல்.
வித்தியாசம் வரும். மற்ற இது வந்து பம்ப் மாடல் வந்திருக்கு அண்ணன்.
ஆ பம்படம்னா இன்ஜெக்டர் பம்ப்.
பழுது வந்தா கொஞ்சம் செய்யறது கொஞ்சம் கஷ்டம்.
இன்ஜெக்டர் பம்ப்னு சொன்னா பெட்ரோல் நீங்க நீங்க அடியோட்ட விடக்கூடாது. அடியோட்ட விட்டா பம்ப் அடிச்சு கொண்டு போயிடும்.
ஓ பம் அடிச்சு போ பேரும் பம்பும் இங்க விலை விலையும் கூட பம்புகள் மாத்திரண்டா இதுக்கு.
பம்ப் எடுக்கல அப்புறம் அந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு.
ஓ, கார்பரேட்டர் மாடல் இல்ல, இன்டெக்டர் பம்ப்.
இது ஓகே ஓகே. இது வந்து கார்பரேட்டர் மாடல் இல்ல, இன்ஜெக்டர் மாடல். இது இது அப்ப வாங்கி நீங்கள் எடுத்து விட்டு ஒரு மாசமாகியும் இன்னும் சேலா இல்ல, சேலா இல்ல.
ஒரு மாதம் ஆயிரம் சேல் ஆகாம நிக்குது அப்படி பைக்.
அப்ப உங்களுக்கு நார்மலா செகண்ட் ஹேண்ட் பைக் எல்லாம் சேல் ஆகுதா?
செகண்ட் ஹேண்ட் பைக் இதுல மூன்று நாள் ஒவ்வொரு நாள் போய் கொண்டே இருக்கு.
ஆ brand new வந்த பிறகும் செகண்ட் ஹேண்டுக்கு ஒரு மார்க்கெட் இருக்கு.
செகண்ட் ஹேண்ட் தான் போய் கொண்டிருக்குது. ஓ மார்க்கெட்
என்னன்னு சொன்னா அந்த நான் நினைக்கிறேன் செகண்ட் ஹேண்ட் எடுக்கிறதுக்குன்னு ஆட்கள் இருக்கிறாங்களே.
ஆட்கள் இருக்கிறாங்களோ கனவு ஆட்கள்.
அது சரி, okay okay. Second hand bike எடுக்கிறதுக்காகவே ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறாங்களே.
என்னங்கிற மக்கள் வந்து புதுசா கம்பெனியால இறக்கணும் மண் எடுக்கிறது. ஆனா புது பைக்கை ஸ்டார்ட் பண்ணி பார்த்து ஓடி பார்த்தா தான் தெரியும் அதுல குறையும்.
ஆ சில ஆட்கள் வந்து ஆ புதுசா அப்ப எல்லாம் பெட்டரா இருக்கும், எல்லாம் பெர்ஃபெக்டா இருக்கும்னு நம்புறது.
எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மாடல்ல புதுசாவே கம்பெனியால எடுப்போம் தான் எல்லாம் நாங்களும் அதான விரும்புவோம்.
அது சரி. என்னன்னு இப்ப என்ன சொல்லுங்க, அப்ப என்னதான் புதுசுனாலும் நாங்க போய் நேரா பார்த்து எடுக்கிற மாதிரி வராது.
ஆனா புதுசா நேரா வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
நேரா போங்க, நேரா போய் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு எல்லாம் ஓகே கம்ஃபர்டபுள் தான் நீங்க எடுக்கலாம்.
ஆஹ் எடுக்கலாம் எடுக்கலாம்.
அப்படி அப்படி மற்றது முக்கியமா சொன்னா போனோம்னு சொன்னா புது பைக்குக்கும் பழைய பைக்கும் வித்தியாசத்தை முதல் காட்டணும்.
சரியான வித்தியாசம் இருக்குது.
இன்ஜின் இன்ஜின்ல என்ன வித்தியாசம், பொடியில என்ன வித்தியாசம், வேற வேற விஷயங்கள் என்ன வித்தியாசம்.
ஒரு பழப்பு இல்லை. மற்றது வந்து இதுகளெல்லாம் நோம்பல அடிச்சிருக்காங்க. அந்த கைப்பிடிகள்
பழைய பைக் எடுத்து இன்ஜினை செய்து விட்டாலும் ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு கை வைக்க தேவையில்லை.
கை வைக்க தேவையில்லை.
இன்ஜின் செய்து விட்டீங்கன்னா ஒன்றும் செய்ய தேவையில்லை பிறகு. ஆனால் இந்த பைக்குகள் என்ன மாதிரி எனக்கு சரியா சொல்ல தெரியல. இப்ப நார்மலா மக்கள் மத்தியில இன்னுமே விலை குறையில்லைன்னு சொன்னால் இப்ப ஒரு மாசத்துல நாலு பைக் எடுத்து ரெண்டு தான் விலை போட்டிருக்குன்னு சொல்றாரு புதுசா.
ஆ ரெண்டு தான் விலை.
அப்ப நீங்களே ஜோதிச்சு பாருங்க, விலை போடலன்னு சொன்னா என்ன நிலவரத்துல இருக்குன்னு சொல்லி. இப்ப இந்த brand new ரெண்டு பைக் நிக்குது, உங்களுக்கு தேவைன்னு சொன்னா கட்டாயம் கீழ இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளலாம். இதுக்குரிய விலையை வந்து நேர்ல மட்டும்தான் நீங்க வந்து பேசி தீர்மானிச்சு கொள்ளலாம். உங்களுக்கு வந்து கோல்ல சொல்லலாம் விலை இல்லைன்னு சொல்லுவோம்.
ஓ நேரம் சொல்லல அது.
கோல்ல சொல்ல இல்லாத நீங்க.